ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே. ஸோ இன்றைக்கி நம்ம விண்டர் சீசனுக்கு சூட் ஆகிற மாதிரி சூடாக ஒரு ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் chicken manchow soup எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம Mr Mrs Home சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. முதல்ல இந்த அளவுக்கு தண்ணியை ஊற்றிட்டு நல்லா போன்லெஸ் சிக்கன் எடுத்து அதை நல்லா இந்த மாதிரி குத்தி எடுத்து வச்சுக்கணும். இந்த மாதிரி பண்ணுறதுனால மசாலா நல்லா உள்ளே இறங்கும். அப்புறம் இதில் சிக்கனை போட்டு 4 துண்டாக வெட்டின வெங்காயம், சின்ன சைஸ் அளவுக்கு இஞ்சி, வெள்ளைப்பூண்டு ஒரு 7 பல், அரை ஸ்பூன் உப்பு போட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு கொஞ்ச நேரம் நல்லா வேக விடணும். சிக்கன் இந்த மாதிரி நல்லா வெந்து வந்ததும் அதை அப்படியே தனியாக எடுத்துட்டு இப்போ அதே தண்ணியில் சின்ன சின்னதாக வெட்டிட்டு முட்டைக்கோசை போட்டு அப்புறம் கேரட்டு குடமிளகா சின்ன சின்னதாக வெட்டினது, கூடவே சோயா சாஸ் ஒரு 4 ஸ்பூன் சேர்த்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு டொமேட்டோ கெச்சப், 1 சம்மச் க்ரீன் சில்லி சாஸ் ஒரு ஸ்பூன், வினிகர் ஒரு அரை ஸ்பூன், இது எல்லாத்தையும் போட்டு ஜஸ்ட் ஒரு 2 நிமிஷம் கொதிக்க விடுங்க. இப்போ நம்ம பாயில் பண்ண சிக்கனை சின்ன சின்ன துண்டாக ஆக்கி இதில் ஆட் பண்ண போகிறோம். வேணுங்கிற அளவுக்கு கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு இப்போ ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், 3 ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் ஆட் பண்ணிக்கணும். இப்போ ஒரு முட்டையை உடச்சி ஊற்றி நல்லா கலக்கி எடுத்துட்டு இப்போ முட்டையை இதில் நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும்.
உங்களுக்கு கொஞ்சம் காட்டம் அதிகமாகனா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு பெப்பர் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் போட்டு ஜஸ்ட் ஒரு 2 நிமிஷம் கொதிக்க விடுங்க. இந்த வின்டர் சீசனுக்கு சுட சுட ஒரு சூப்பரான chicken manchow soup ready. உண்மையிலே வேறு லெவல் டேஸ்ட் வந்துருக்கும். போத் டேஸ்டியாக. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. சொல்ல மறந்துட்டேன், இது கஃப் ஆர் கோல்டு இருக்கவங்களுக்கு ரொம்பவே நல்ல மெடிசன்.